அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை புண்ணியத்தை சேருங்கள். ஒரு அரசன் ஆட்சி செய்த காலத்தில் ஒரு ஏழை குடியானவன் இருந்தான். அவனுக்கு வயதுக்கு வந்த மகள் ஒருத்தி இருந்தாள். அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அதற்கு அவரிடம் பணம் இல்லை. அரசன் மிகுந்த தர்ம சிந்தனை உள்ளவன் என்பதால் அவரிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று கணவனும் மனைவியும் முடிவு செய்தார்கள். அரசனை காண்பதற்கு வெகு தூரம் செல்ல வேண்டும். குடியானவனோ பசி தாங்க மாட்டான் என்பதால் அவர் மனைவி ரொட்டி சுட்டு கொடுத்தனுப்பினாள். செல்லும் வழியில் அந்த குடியானவன் பல நாட்கள் பட்டினி கிடந்து எலும்பும் தோலுமாக இருக்கின்ற ஒரு நாயை பார்த்தான். அதற்கு ஒரு ரொட்டி கொடுக்கலாம் என நினைத்து தன் பசிக்காக வைத்திருந்த ரொட்டிகளில் ஒன்றை நாய்க்கு போட்டான். அந்த ரொட்டியை ஒரு நொடியில் தின்றுவிட்டு மீண்டும் குடியானவனை பார்த்தது அந்த நாய். குடியானவன் இன்னொரு ரொட்டியை போட்டான். இப்படி எல்லா ரொட்டிகளையும் நாயே தின்று தீர்த்துவிட்டது. குடியானவன் பசியை தாங்கிக் கொண்டு நாயின் பசியை தீர்த்தோம் என்ற மகிழ்ச்சியில் தொடர்ந்து நடந்து சென்று அரசனை பார்த்தான். அவரிடம் தன் நிலைமையை சொன்னான். நீ ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் சொல், அதை நிறுத்த நான் ஒரு தராசு வைத்திருக்கிறேன். அதன் எடை பொன் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றான் அரசன். குடியானவனோ எந்த புண்ணியமும் செய்யவில்லை. நாய்க்கு ரொட்டி கொடுத்ததை புண்ணியத்தில் சேர்க்கலாமா என்று நினைத்து, நான் இதுவரை ஒரே ஒரு புண்ணியம்தான் செய்திருக்கிறேன் என்றான். அதை அந்த தராசு தட்டில் வைத்ததாக மனதில் நினைத்துக்கொள் என்றான் அரசன். அடுத்த தட்டில் பொன் நாணயங்களை போட சொன்னார். எவ்வளவு பொன் போட்டும் புண்ணியம் வைத்திருந்த தட்டு கீழேயே இருந்தது. கஜானாவில் இருந்த எல்லா பொற்காசுகளையும் போட்டும் புண்ணியம் வைத்திருந்த தட்டு கீழேயே இருந்தது. அரசன் பயந்து போய் இறைவன்தான் தன்னை சோதிக்க வந்திருக்கிறான் என நினைத்து, ஐயா, நீங்கள் யார்? நீங்கள் செய்த அந்த புண்ணியம் என்ன என்று கேட்டான். அரசே, நான் ஒரு சாதாரண குடியானவன். இன்று நான் உங்களை காண வரும்போது வழியில் பட்டினியாய் கிடந்த ஒரு நாய்க்கு என் பசிக்காக வைத்திருந்த ரொட்டிகளை போட்டேன். அதுதான் நான் செய்த புண்ணியம் என்றான் குடியானவன். நீ விலை மதிக்க முடியாத புண்ணியம் செய்திருக்கிறாய். ஆகவே என் ராஜ்யத்தையே எடுத்துக்கொள் என்றான் அரசன். உங்கள் ராஜ்யம் எனக்கு வேண்டாம், என் மகள் கல்யாணத்திற்கு பணம் கொடுத்தால் போதும் என்றான் குடியானவன். அரசன் அவனுடைய நல்ல குணத்தை பாராட்டி நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினான். மனிதனுக்கு உதவுவதுதான் கொடை, அளிப்பது வல்லமை தன்மை, செய்வது தியாகம். ஆனால் மனிதன் ஒரு நாயின் பசியை தீர்த்தது ஈகையிலும் சிறந்த ஈகையாகும். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இது திருக்குறள். இதன் பொருள், துன்பத்தை தாங்குவார் வலிமையுள் பசித்துன்பம் தாங்குதலே வலியது. ஆனால் அதுவும் பசித்தவர் பசியை போக்கும் கொடையாளர் வலிமைக்கு பிற்பட்டதுதான். நன்றி, வணக்கம்.